ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாளிலே ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்தை நம்முடைய தியானத்திற்காக நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்தில் பெருக்கத்தை குறித்து சொல்லியிருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பெருக்கம், தேவனுடைய சமாதானத்தின் பெருக்கம், ஆலயத்தின் எல்லைகளின் பெருக்கம், வாழ்க்கையின் எல்லா எல்லைகளினுடைய பெருக்கம். அதை குறித்து சொல்லும் பொழுது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, குறுகலான இடத்தில் இருக்காதே, விசாலமாக்கு. உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளினால் நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. ஏன் தெரியுமா? அடுத்த வசனத்துல சொல்லியிருக்கிறது, நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். Praise God. அப்ப பெருக்கம் உண்டாகணுமானா அதுக்கான ஆயத்தத்தை செய்யணும். அந்த ஆயத்தம் என்ன? உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, பெருசா கட்டு, முளைகளை உறுதிப்படுத்து. ஏனென்று கேட்டால் நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். மாத்திரமல்ல, உன் சந்ததியார், நீ மாத்திரமல்ல, உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவார்கள். தேவன் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிக்கும் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஏன் என்று கேட்டால் நீங்கள் இடது புறத்திலும் வலது புறத்திலும் இடம் கொண்டு பெருக போகிறீர்கள். இதை உணர்ச்சி வசப்பட்டு நான் சொல்லவில்லை. இன்று காலை வேளையில எனக்கு கர்த்தர் தந்த வார்த்தையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த அதிகாரத்தினுடைய கீழ் வசனங்களுக்கு வருவீர்களே ஆனால் பதினேழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நான் உன்னை பெருகச் செய்யும் போது, இடது புறத்திலும் வலது புறத்திலும் இடம் கொண்டு நீ பெருகும் போது உனக்கு நான் செய்யக்கூடிய இன்னொரு காரியம் என்னவென்று கேட்டால், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். Praise God. கர்த்தருடைய சன்னிதானத்தில் நம்மை ஒப்புவித்து நம்முடைய இடங்களை விசாலமாக்கத்தக்கதாக முளைகளை உறுதிப்படுத்தினால், நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்தால் நம்மால் செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும். அதனுடைய அர்த்தம், நமக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும். ஆனால் அந்த உருவாக்கப்படுகிற ஆயுதம் எதுவும் வாய்க்காது. மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் எல்லாம் நீ குற்றப்படுத்துவாய். இதனுடைய மேன்மை என்னவென்று கேட்டால், இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும், கர்த்தருடைய ஊழியக்காரராக காணப்படுகிற நாம் ஒவ்வொருவருடைய சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று pastor pratapsingh சொல்லவில்லை, கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. யார் சொல்லுகிறது? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே இதெல்லாம் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இட பக்கத்திலும் வல பக்கத்திலும் இடம் கொண்டு பெருக கர்த்தர் உதவி செய்வாராக. அந்த பெருக்கத்தை பாதுகாத்துக் கொள்ளத்தக்கதாக உனக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காதே போகும் என்கிறதான நிச்சயத்தோடு கூட இந்த செவ்வாய்க்கிழமை கர்த்தருடைய சன்னிதானத்தில் நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக, இஸ்ரவேல் ஜனத்திற்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள அந்த உரிமை பாராட்டத்தக்கதான கிருபை தந்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லைகள் எல்லா இடத்திலும் ஒரு பெருக்கம் உண்டாயிருப்பதாக. சமாதானத்தின் பெருக்கம், தெய்வீக சுகத்தின் பெருக்கம், பொருளாதாரத்தின் பெருக்கம், glory to God, சந்தோஷத்தின் பெருக்கம், வாழ்க்கையின் எல்லா எல்லைகளிலும் ஒரு பெருக்கத்தை இந்த காலையிலே நீர் கட்டளையிடுவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இடத்தை விசாலமாக்குவோம். பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். God bless you abundantly again and again and again and again. Amen.